கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அநேகர் இவ்வுலகத்தின் சிற்றின்பங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய பிள்ளைகளோ இயேசுவை விசுவாசித்து அவரை மாத்திரம் சார்ந்து ஓடிக்கொண்டிருப்பார்கள். தேவன் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திற்கு வெற்றி நிச்சயம். அதில் பாடுகள் உபத்திரவங்கள் நிறைந்து காணப்படலாம். ஆனால் அந்த வெற்றியை அடைய நாம் பொறுமையோடே கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்க வேண்டும். அப்பொழுது தேவன் வாக்கு பண்ணிருக்கிற ஜீவ கிரீடத்தை நமக்கு தருவார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.